வணக்கம். ஒரு தலைவரோட உண்மையான தகுதிய எது தீர்மானிக்குது? அவங்க இருக்கிற பதவியா இல்ல அவங்களோட குணமா? வாங்க, இந்த ரெண்டு வித்தியாசமான கண்ணோட்டங்களுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். அப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். ஒரு தலைவரோட உண்மையான மதிப்பை எது தீர்மானிக்குது? இதுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு முற்றிலும் வேற வேற பதில்கள் இருக்கு. அது என்னன்னு நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல நாம நெப்போலியனோட பார்வையை எடுத்துக்குவோம். உலக அளவுல ரொம்ப பொதுவா பார்க்கப்படுற ஒரு பார்வை இது. இத நெப்போலியன் போனபார்ட் ஒரு சுவாரஸ்யமான கணக்கு மூலமா விளக்குறாரு. நெப்போலியன் என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் எண்களை போன்றவர்கள், அவங்க இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அவங்களுக்கு மதிப்பு. அதாவது ஒருத்தரோட மதிப்புங்கிறது அவங்க வகிக்கிற பதவியை பொறுத்து தான் அமையும்னு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் எடுத்துக்கலாமா? இப்போ ஆயிரத்தி நூத்தி பதினொன்னுன்னு ஒரு எண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல நாலு ஒன்னு இருக்கு. ஆனா எல்லா ஒண்ணுக்கும் ஒரே மதிப்பா? இல்லவே இல்ல. ஒன்றாம் இடத்துல இருக்கிற ஒண்ணுக்கு மதிப்பு ஒன்னு. ஆனா அதுவே ஆயிரம் இடத்துல இருந்தா அதோட மதிப்பு ஆயிரம். பாத்தீங்களா, ஒரே எண் தான், ஆனா இடம் மாற மாற மதிப்பு எப்படி மாறுதுன்னு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? மதிப்புங்கிறது நமக்குள்ள இருந்து இயற்கையா வர்றதில்ல, அது நம்மளோட பதவியை பொறுத்து வெளியே இருந்து கொடுக்கப்படுது. பதவி உயர்வா இருந்தா மதிப்பு அதிகம், பதவி இல்லனா மதிப்பு இல்ல. இதுதான் நெப்போலியனோட கணக்கு. சரி, இப்போ நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்ப்போம். நம்ம பண்பாட்டுல இதுக்கு நேர்மாறான ஒரு கருத்து இருக்கு. இத ஒரு காகம் கருடன் கதை மூலியமா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. சமஸ்கிருதத்துல ஒரு பழமொழி இருக்கு, பிராசாத சிகரஸ்தோ தப்பி காகோ ந கருடாயத்தே. கேட்கவே ரொம்ப கம்பீரமா இருக்குல்ல? இதோட அர்த்தம் என்னன்னு பாப்போமா?
ரொம்ப சிம்பிள். ஒரு காகம் போய் அரண்மனையோட உச்சியில உட்கார்ந்தா அது கருடன் ஆயிடாது, அது காகம்தான். அதே மாதிரி வானத்துல பறக்கிற கருடன் தரையில வந்து உட்கார்ந்தாலும் அது கருடன் தான், அதோட தரம் குறையாது. அதாவது இடம் மாறினா ஒருத்தரோட உள்ளார்ந்த குணம் மாறிடாது.
பாருங்க, இந்த ரெண்டு கருத்துக்களும் எவ்வளோ எதிரெதிரா இருக்குன்னு. நெப்போலியன் பார்வைப்படி மதிப்புங்கிறது பதவியால வருது. ஆனா நம்ம பண்பாட்டு பார்வைப்படி மதிப்புங்கிறது ஒருத்தரோட இயல்பான குணத்தால வருது. இதுதான் அடிப்படையான வித்தியாசம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இந்த உள்ளார்ந்த மதிப்பு, இந்த குணங்கிற தத்துவத்தை எப்படி பயன்படுத்துறாங்க? வாங்க, சங்க அமைப்புல ஒரு தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு ஒரு உதாரணத்தை பார்ப்போம்.
அங்க ஒரு பொறுப்புக்கு ஆளு தேர்ந்தெடுக்கிற முறை எப்படின்னா, முதல்ல ஒரு பொறுப்பை முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் யார் அந்த பதவிக்கு ஆசைப்படுறாங்களோ அவங்கள முதல்ல ஒதுக்கிடுவாங்க. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். கடைசியா யாருக்கு அந்த பதவி மேல எந்த பற்றும் இல்லையோ அவங்கள தான் அந்த இடத்துக்கு தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல?
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் முகமது நபியோட வாழ்க்கையில இருக்கு. ஒரு சமயம் ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவர் தேவைப்பட்டார். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அங்க யாருக்குமே அந்த பதவி மேல ஒரு துளி கூட ஆசை இல்ல. அப்போ முகமது நபி என்ன சொன்னாரு தெரியுமா? யாருக்கு இந்த பதவி மேல ஆசையே இல்லையோ அவர் தான் இதுக்கு சரியான தலைவர்னு சொன்னார்.
இதே மாதிரி ஒரு சம்பவம் பண்டிட் தீனதயாள்ஜி வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அவருக்கு ஒரு பெரிய அரசியல் பொறுப்பு கொடுக்கப்பட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஐயோ எனக்கு இதுல விருப்பமே இல்ல, எனக்கு என்னோட சங்க பணி தான் வேணும்னு சொல்லிட்டாரு. அதுக்கு ஸ்ரீ குருஜி சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. உனக்கு இதுல விருப்பம் இல்லாததால தான் நீ தான் இந்த பொறுப்புக்கு நூறு சதவீதம் தகுதியானவன் சொன்னாராம்.
அப்போ இந்த ரெண்டு கதைகள்ல இருந்தும் இந்த தத்துவங்கள்ல இருந்தும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? அதுதான் இந்த உள்ளார்ந்த மதிப்போட சக்தி. அது பதவியை சார்ந்து இருக்காது.
அப்போ தலைமைன்னா என்ன? அது பெருமைக்காக புடிச்சு வச்சுக்கிற ஒரு பதவி இல்ல. அது எந்த விதமான பற்றும் இல்லாம ஒரு சேவையா செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை சரியா நிறைவேற்ற குணத்துல தான் உண்மையான மதிப்பு இருக்கு. சரி, இப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட கேக்குறேன். உண்மையான பெருமைங்கிறது ஒருத்தர் இருக்கிற பதவியிலையா இருக்கு, இல்ல அவரோட குணத்திலையா இருக்கு? யோசிச்சு பாருங்க.